ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. 4:30க்கே வந்து வந்துட்டோம். இன்னும் நட திறக்கல. திறந்தோடனே சாமி கும்பிட்டு கிரிவலத்தை ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இப்போவே சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். சுமார் 3:30 மணியிலிருந்தே கிரிவலம் பயங்கரமாக போயிட்டு இருக்கிறாங்க கூட்டமாக. ஆடி அமாவாசைங்கிறனாலே இல்லை மற்ற அமாவாசையிலையும் இப்படித்தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைமுங்கிறனால தெரியல. 3:30 மணிலேருந்தே, காலையில் 3:30 மணிலேருந்தே கிரிவலம் போகிறாங்க. இப்போ பட்டையான கூட்டம் வந்துருச்சு இப்போவே. இன்னும் கொஞ்சம் டைம் ஆக சரியான கூட்டம் வந்துருன்னு நினைக்கிறேன். நட திறந்தோடனே நாங்கள் சாமி கும்பிட்டு கிரிவலம் போயிட்டு வந்துட்டு அப்படியே மறுபடியும் இன்னொரு டைம் வெளியிலே நின்று கும்பிட்டு கிளம்பிடுவோம். ஏன்னா கிரிவலம் போயிட்டு வந்தால் டயர்டாயிரும், லைனில் நிற்க மாட்டாங்க, அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போயாவது சாமி திருப்தியாக கும்பிட்டுக்கலாம் நேரத்தில் அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருக்குறோம். உள்ள கேமரா அலௌடா என்னன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபைனலாக திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30. ஆனால் இன்னும் நட திறக்கல. ஏன் சுகாஸ், நட லைனில் நின்றுக்கலாம், லைனாக முடியா. ஓடு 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 ஓடு. நட திறந்த உடனே சாமி கும்பிட்டு அப்புறமா கிரிவலம் போகலான்னு இருக்கிறோம். வாய் துடைக்கலையா? லைன் நிற்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. லைன் பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். வர வர ஓடிட்டு இருக்கிறோம் லைன்ல. பின்னாடி யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க, கேப் வருவாங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. உன்னைத்தான் இருக்கும் ஃபர்ஸ்ட். பாருங்க. நடா சுகாஸ், அங்கே வர கோபுர விளக்கு எப்படி தெரியுது பார்த்து. வலிக்கீர் போதே, தண்ணி சிந்தி இருக்குது. கூட்டம் புல் கூட்டம். வருவாங்க, மெதுவாக வந்துட்டு நாம அவசரம் முடியாது வந்துட்டோம். வயசானவங்க வந்துட்டு இருந்தாங்க மெதுவா, நாங்கள் முன்னாடி ஓடியாந்துட்டோம்.
அதனால பொறுமை வந்து.
5 மணிக்கே எப்படின்னா அப்போல்லாம் இப்படி நடக்க முடியுமா? சோர்ந்து போயிடுவோம்.
கூட்டமாக அதிகமாக அந்த இதுல நிற்குவாங்க. அதுல சுத்திட்டு மறுபடியும் வந்து சுத்தி.
இதெல்லாம் நம்ம பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. அந்த திட்டு மேலே தான் நின்று சுகாஸ் எடுத்திருப்போம். கை இப்படி நீட்டிட்டு இருந்துச்சு. அந்த திட்டு ஞாபகம் இருக்குதா? அதான் தூணு அது.
நிறைய பேர்
இல்லை, இங்க ஒரு மேடை வந்து இந்த மாதிரி மேடை இருந்துச்சு. இந்த மாதிரி மேடை கிணறு பக்கத்துல இருந்துச்சு. யானை இருந்துச்சு. படி ஏறும்போது படியில் எதோ ஏறணும்னு நினைக்கிறேன்.
அது இருந்துச்சு. இது அந்த தூண் கிட்ட உட்கார வச்சு ஒரு போட்டோ எடுத்துருப்போம். அது ஞாபகம் இல்லையா? அந்த அந்த திட்டு மேல இப்படி கையை நீட்டிட்டு நிற்கும். ஃபைனலாக கோவிலுக்குள்ள வந்தாச்சு. இதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அவர் அங்கதான் நிக்கிறாரு. நான் சொன்னேன்ல 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓவர். நம்ம 2 நிமிஷத்துக்கு
அது கேட்டீங்கன்னா தெரிஞ்சு வீடியோ எடுக்கணும் பொண்ணு கூப்பிட்டாரு.
முன்னாடி வந்தவங்களே காணுமே.
அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க.
ஜனங்க இல்லாத மாதிரில இருக்குது.
நீ எடுக்கணும்னா
கல்வெட்டு. கல்வெட்டு.
அதான் கல்வெட்டு பாருங்க.
பின்னாடி யாரையுமே பேசுவாங்க பாப்பா.
வேணாம் விடு, காலை நேரம் எதுவும் கட்டுக்கு
ஆ
துணி வச்சுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி கும்பிட்டு வெளியில வந்தாச்சு. உள்ளே கேமரா அனுமதி இல்லை. இந்த மூஞ்சி அது என்ன மூஞ்சினே தெரியல. வரும்போது தெற்கு வாசல் உள்ள வந்து இப்போ மேற்கு வாசல் வெளியில போறோம். பசுமாடு வராங்க மேல. போலாமா? நில்லு ஆராதனா, நில்லு. அங்க நில்லு, அங்க நில்லு, அங்க நில்லு. சுகாசிங்க. கோபுரம், ரெட்டை கோபுரம் தெரியுது பாருங்க. அதை எடுத்த அதை எடுத்துட்ட அந்தெல்லாம் வழியே வந்துட்டு இருக்கிறாங்க பாரு. நம்ம இது வழியே வந்து இப்படி போற மாட்டேங்குது. ஆ, இது வழியே தான் நம்ம வந்தோமா? இது வழியே வந்தோமா? அதான் தெற்குல வந்து இப்படி போறோம். அங்க வாருங்க லைனு. கிரிவலம் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான். அடேங்க அப்பா,
கிரிவலம் சுத்தலாம்.
போலாமா? இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ் கிரிவலத்தை. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி.
குருவி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. சூப்பரான அனுபவமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்தது. பௌர்ணமிக்கு தானே போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பௌர்ணமிக்கும் போவாங்க, அமாவாசைக்கும் போவாங்க. அமாவாசையில் வந்து தோஷம் கழியுன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி ரொம்ப ரொம்ப நல்லது, அமாவாசையும் நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்தோம். இன்னைக்கு சரியான கூட்டம். ஆடி அமாவாசைன்னா சரியான கூட்டம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.